நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா விசாரம். நம்ம பல பதிவுகளை பேசியிருக்கோம். விசாரம் என்பதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு பேசியிருப்போம். ஏன்னா சத்விசாரம் செய்வதன் மூலமாக உண்மைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசுறோம். ஆனா விசாரம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னும் ஒரு வீடியோ கூட போடல. ஸோ இந்த பதிவுல விசாரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பேச ஆரம்பிக்கலாம். இந்த விசாரம் அப்படிங்கிற சொல்லுக்கு பல விதமான பொருள் இருக்குங்க. இதுல ஒரு சிலதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இப்போ பொதுவா சாரம் அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவீங்க? சாரம் அப்படின்னு சொன்னா ஒன்றினுடைய சத்து பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய சாறு, அதுதான் வந்து சாரம்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கோர் சப்ஜெக்ட் என்ன, அதுல என்னப்பா சொல்லியிருக்காங்க, அதோடைய சாராம்சம் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அப்போ ஒன்றினுடைய சத்து பொருள் தான் சாரம். அதாவது சக்கை நீக்கப்பட்டது அப்படின்னா அசத்து நீக்கப்பட்டது தான் சாரம். அசத்து அப்படின்னா சத்து இல்லாத பொருள். அதுக்கப்புறம் நம்ம புதுசா ஒரு வீடோ இல்லை பில்டிங்கோ கட்டுறோம் பாத்தீங்களா, அந்த டைம்ல இந்த கட்டெல்லாம் கட்டுவாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன? அதுவுமே வந்து சாரம் தான். அப்ப மேலேறி செல்வதற்காக கட்டப்படக்கூடிய அதுவுமே சாரம் அப்படிங்கிற ஒரு பொருளோட தான் வருது. இது கூட இப்ப வி அப்படிங்கிறத சேர்க்கும் பொழுது இதுக்கு இரண்டு விதமான பொருள் அப்படிங்கிறது வருது. இந்த வி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இல்லாதது அப்படிங்கிறதையும் உணர்த்தும். அதாவது ஒன்றும் இல்லாதது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியது வி. இன்னொன்னு அருள் தன்மை உடையது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதும் அதுதான். அப்போ விசாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்றும் இல்லாதது அப்படிங்கிற பொருள் நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த அருள் தன்மையை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இந்த உண்மையை அறியாத உலக மக்கள் என்ன பண்றாங்கன்னா விசாரத்துக்கு எப்படி ஒரு பொருள் தராங்க பாருங்க. அதாவது துன்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அதாவது வெற்று சுமை, இதை குறிக்கக்கூடிய அந்த துக்கம் இருக்கு இல்லையா, அந்த பொருளை தரக்கூடிய ஒரு சொல்லாக இந்த விசாரத்தை பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த துக்கம் ஏன் நமக்கு வந்ததுன்னு நல்லா யோசிச்சு பார்த்தா அறியாமை தான் காரணம் அப்படிங்கிற ஒரு உண்மை நமக்கு புரியும். அப்ப அறிவு என்பது விளங்கும் பொழுது மன அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மன அமைதி அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது நமக்கு என்ன நடக்குதுன்னா அந்த துக்க நிலை மாறுது. அது மாறி அந்த துக்கம் இருந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனின் சத்து, அதாவது அருளை அங்கே நாம் காண்கின்றோம். சாந்தமுள்ள மனதில் துக்கத்திற்கு இடமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில தான் அந்த விசாரத்தின் உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. அருளாக இருக்கக்கூடிய அந்த சத்து பொருளின் சார்பை கொண்டு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை தான் விசார வாழ்க்கை. இப்ப சாரம் அப்படின்னா சத்து பொருள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். சத்து பொருள் அப்படிங்கிறதுனால அதோடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது இல்லை. இப்ப சத்து பொருள் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல ஏதாவது ஒரு பொருளோ இல்ல உயிரோ தோன்ற முடியுமா? முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அணு முதல் அண்டம் வரைக்கும் எல்லாமே அந்த ஒவ்வொன்றுமே தனக்குள்ள அந்த சத்து அம்சத்தை மறைச்சு வச்சிருக்கு. அப்படி மறைத்து வைக்கப்பட்டுள்ள அந்த சத்து பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து அழிவற்றது, நித்தியமானது. ஒரு பொருளை நம்ம அழிவற்றது, நித்தியமானது அப்படின்னு சொல்றோம்னா அது கண்டிப்பா கடவுள் சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாக தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சத்து பொருள் தன்னை வெளிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பிரபஞ்ச காரியப்பாடு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இப்படி அந்த சத்து பொருள் அப்படிங்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே தோன்றியிருக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது.
அளவு கடந்த நெடுங்காலமா இந்த உலகம் அப்படிங்கிறது மாற்ற தோற்றம் என்பதை பெற்றுக்கொண்டே இருக்கின்றது. இந்த புற செயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சியத்தை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. அது என்ன லட்சியம்? அந்த அகத்தே மறைந்து இருக்கக்கூடிய அந்த சத்து பொருள் இருக்குல்ல, அதாவது எல்லாத்தையுமே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த சத்து பொருளின் உண்மை அது வந்து அருள் ஞானத்தால் வெளிப்படுவதுதான் அந்த ஒரு லட்சியம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டை கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நம்ம சாரம் போட்டு தான் ஆகணும். சாரம் இல்லாம வீடை கட்ட முடியுமா அப்படின்னா கட்ட முடியாது. அதே போல நம்முடைய அந்த அக வீட்டை நம்ம அடையணும் அப்படின்னா கூட நம்முடைய இந்த புற தேகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புற தேகத்தை என்ன சொல்லுவாங்க? தேகாதி பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு ஒரு சாரமாக இருக்கின்றது. இப்போ புறத்தை என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது உலகத்துல வீடு கட்டி முடிச்ச உடனே அந்த சாரத்தை என்ன பண்றோம்? கழட்டி தூக்கி போட்டுறோம். அந்த சாரம் அப்படிங்கிறது இல்லைன்னா கூட அந்த வீடால தனித்து இருக்க முடியும். அதே மாதிரி அக வீடு அப்படிங்கிறது பூர்த்தி செய்து கொண்ட நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? அதுக்கு உதவிய இந்த புற சாரத்தை தூக்கி போட்டாங்க, அதை உதறிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அந்த அக வீட்டுல வாசம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்த உடல் அப்படிங்கிறது பிரிஞ்ச உடனே அந்த அகம் என்பது அணுத்துவமாக அருகிவிட்டது. அருகிவிட்டது அப்படின்னா சுருங்கி போயிடுச்சு. நம்முடைய அந்த தேகம் அப்படிங்கிறது இல்லைன்னா நம்முடைய ஆன்மா ஒரு ஜடபூத நிலைக்கு போயிடும். அந்த ஜடபூத நிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. அப்ப அந்த இடத்துல ஆனந்த வாழ்வு அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஸோ நம்முடைய அந்த உடல் சாரத்தை என்ன பண்ணணும்? அதை வந்து உதறி தள்ளி விடாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அருள் ஒளி இருக்கு இல்லையா, அது வந்து விரிந்து அதன் சத்தால் இது என்ன ஆகணும்? அழியாத ஒரு அணியாக மாற வேண்டும். இதை தான் சுத்த சன்மார்க்கத்துல ஸ்வர்ண தேக சித்தி நிலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்முடைய இந்த உடலை நம்ம பொய் அப்படின்னு நினைச்சு அதை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை நாம் காண்பதற்கு இந்த உடல் என்பது அவசியமாகின்றது. அதனால்தான் இந்த உடலுக்கு மெய் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. இப்போ மெய்ப்பொருளை காணக்கூடிய விசாரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம உலகத்துல பலவிதமானவற்றை கற்றுக்கொள்கின்றோம். இப்ப கண்ணால பார்த்து ஒரு சில விஷயத்தை நம்ம கத்துக்கிறோம், ஒரு சில பேர் சொல்றதை கேட்டு நம்ம கத்துக்கிறோம். இதெல்லாம் பத்தாததுக்கு சாத்திரங்கள் மூலமாக படித்து பலவற்றை நாம் கற்றுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய மனசு இருக்கு இல்லையா, இப்ப அந்த மனம் அப்படிங்கிறது அசுத்த நிலையில இருக்கு. அந்த அசுத்தமான மனதால் நாம் பலவற்றை யூகித்து அறிகின்றோம். இது எல்லாமே உண்மை பொருளாக ஆகிவிடுமா அப்படின்னு கேட்டா ஆகாது. அப்ப நமக்கு உண்மை பொருள் தெரியணும்னா என்ன பண்ணணும்? தீர விசாரித்து நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா தயவு ஒழுக்கம் அப்படிங்கிறத பின்பற்றணும். ஏன்னா தயவு ஒழுக்கத்தினாலதான் கரண சுத்தி அப்படிங்கிறது ஏற்படுது. இப்ப கரணம் என்பது சுத்தி அடைந்த பின்னர் ஒருமையோடு இருக்கும் பொழுது அந்த பகுத்தறிவுக்கெல்லாம் விளங்காத, அதாவது நம்முடைய பகுத்தறிவுக்கெல்லாம் எட்டாத அந்த உண்மைகள் இருக்கு இல்லையா, அது வந்து அருள் உணர்வாக நமக்கு வெளிப்படும். அந்த அருள் ஞானத்தால மட்டும்தான் அந்த உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் அந்த தீவிர விசாரத்தால் வெளிப்படக்கூடிய உண்மை. இப்போ இந்த விசாரத்தின் மூலமாக தான் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த விசாரத்தை என்ன சொல்றாங்கன்னா ஒரு அருட்கண்ணாடியாக சொல்றாங்க. இப்ப நமக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அருள் ஞானம் விளங்கக்கூடிய கண்ணாடி எங்க இருக்கு, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கறது? நம்முடைய அந்த சிற நடு இருக்கு இல்லையா, அங்க என்ன இருக்கு? சிற்றம்பலம் இருக்கு. அந்த சிற்றம்பலத்துல யார் இருக்காங்க? அருட்பெரும் ஜோதி இருக்காரு. அந்த அருட்பெரும் ஜோதியின் உண்மைதான் மெய்ப்பொருளாக இருக்கின்றது.
அதோடைய தொடர்பு வெளிப்படக்கூடிய இடம் எதுனா நம்முடைய புருவ மத்தி, அதை லலாட பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நம்முடைய ஜீவசக்தி, மனோசக்தி, அறிவு விளக்கம் இந்த மூன்றுமே ஒன்று கூடக்கூடிய அந்த ஞானக்கண் இருக்கு. அதோடைய வாயில் அப்படிங்கிறது இப்போ மூடிக்கிட்டு இருக்கு. இந்த கண்ணை நம்ம திறந்துக்கிட்டாதான் எல்லாமே வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரியும். ஆனா இதை திறக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாவனை அப்படிங்கிறத செஞ்சு அதை திறந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது திறந்தது போல் ஒரு காட்சி நமக்கு கிடைக்கும், சரிங்களா? ஏதோ ஒரு சிறிய ஒளி அப்படிங்கிறது ஏற்படும். ஆனா முழுசா அது திறந்தது கிடையாது. சில சமயங்கள்ல ஒரு சில அற்புத காட்சிகள் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அந்த கண் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மூடிடும். இப்ப இதன் மூலமாக ஒரு சில பலன்கள் அப்படிங்கிறத கிடைக்கும், ஒரு சில சித்துக்கள் கூட கிடைக்கும். ஆனா முழுமையாக அந்த கண் என்பது திறக்கப்படவில்லை. அந்த கண்ணை திறக்கணும் அப்படின்னா சுத்த தயவு ஒன்றை கொண்டு மட்டுமே நாம் திறக்க முடியும். அப்போ இந்த அருள் விசார கண்ணாடி அப்படிங்கிறத கொண்டு நம்முடைய புருவ மத்தியிலிருந்து உள்நோக்கி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அந்த புருவ மத்தியில் இருந்து ஒருமை மனதினால் நாம் விசாரம் என்பதை செய்யும் பொழுது, உள்நோக்கி பார்க்கும் பொழுது உண்மைகள் எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதே அந்த லலாட பீடத்திலிருந்து நம்ம புறம் நோக்கி பார்க்கும் பொழுது அந்த உலக பொருட்கள், அதோடைய சக்தி செயல்கள் எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தயவு ஒழுக்கத்தோடு அந்த புருவ மத்தியிலிருந்து நோக்கக்கூடிய அந்த பழக்கத்தை முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது இறைவனின் ஆணையாக சொல்லப்படுகின்றது. தயவு ஒழுக்கத்தோடு புருவ மத்தியிலிருந்து நோக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளல் வேண்டும். இப்படி செஞ்சா மட்டும்தான் அகப்புற உண்மைகள் எல்லாமே நமக்கு உள்ளவாறு விளங்கும். நம்ம விசாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உலக விஷயங்கள் சார்ந்து விசாரம் செய்வது என்பது அவசியமற்றது. ஏன்னா அந்த உலக விஷயங்கள் எல்லாமே நம்மளை எங்க கொண்டு போய்விடும்? துக்கத்துல தான் கொண்டு போய்விடும். நம்ம செய்ய வேண்டிய விசாரம் பரவிச்சாரம், அதுதான் வந்து உண்மையானது. அந்த பரம்பொருள் எப்படி இருக்கு? சத்து சித்து ஆனந்தமயமா இருக்கு. அப்படி சச்சிதானந்தமயமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளின் உண்மையை அறிந்து ஆனந்தமயமாக வாழ்வதுதான் மனிதர்களின் லட்சியமாக இருத்தல் வேண்டும். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.